நம்ம கொண்டு வரணும்.
தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கேடுகெட்ட ஸ்டாலின் அரசு, இந்த ஆழத் தெரியாத ஸ்டாலின் அரசாங்கத்தில் திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகள் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய அழிவு சக்திங்கிறது.
இது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம திருப்பனந்தாள்லையும் தருமபுரத்துலையும் திருவாவடுதுறையிலையும் இல்லாத பத்தி பெருமையா சொல்றாங்க, நாம சொல்றது இல்லை.
தமிழ்நாட்டில்
அதனால அதெல்லாம் சொல்ல வைக்கணும்னா நம்ம இன்னைக்கு டெக்னாலஜியை உபயோகப்படுத்தணும்.
தான் மட்டும் ஒரு எம்எல்ஏயா ஜெயிச்சு கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்திற்கு போக பயந்து அதனையும் ராஜினாமா செய்தது இந்த தமிழ் மக்கள் திமுகக்கு புகட்டிய மிகப்பெரிய பாடம்.
சாமி அனுமதிச்சா 27 கோயிலுக்கும் நான் ஆள் அனுப்புறேன். சாமி வந்து எனக்கு அனுமதி மட்டும் கொடுங்க. எங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி பண்றதுக்கு உள்ள மொத்த சிஸ்டம் வச்சிருக்கோம்.
அதே மாதிரி பாடத்தை இந்த அழிவு சக்தி ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு மக்கள் தருவார்கள்.
எங்கள்கிட்ட வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதனால ஃபுல்லா 27 கோயிலும் நாங்கள் எடுக்கிறோம்.
ஏனென்றால் 2 நாளைக்கு முன்னாடி கோவையில் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டார்.
அந்த இதை பத்தி பேசும்போது அப்ப நர்த்தகி நடராஜ் என்ன சொன்னாங்கன்னா, சாமி நீங்க இதை ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு நாட்டியம் ஆடுறேன்னாங்க. அதெல்லாம் இப்ப ஆடுவாங்களான்னு தெரியாது.
இன்றைய தினம் கோயம்புத்தூர்ல ஒரு பெண் அலறதை நாம் தொலைக்காட்சியில் பார்க்க முடியுது.
சாமி நினைச்சா ஆட வைக்கலாம். ஆட்டிக்கிட்டேன் யார் வருவா ஆடாத. அதனால சாமி நினைச்சா நர்த்தகி நடராஜ ஆட வைக்கலாம்.
அதை ஒரு வெள்ளை காரில் கடத்திண்டு போகிறத நீங்கள் தான் ஊடக நண்பர்கள் காட்டியிருக்கீங்க.
அதை நல்லா ஒரு பெரிய அளவுல செய்யணும். நான் இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு திருப்பள்ளிக்கு போனா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம கொண்டு வரணும்.
தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கேடுகெட்ட ஸ்டாலின் அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, 7 வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி 70 வயசு முதியவராக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாத, கொடுக்க முடியாத, காவல்துறைக்கு மந்திரியா இருக்கிற ஒரு துப்பு கெட்ட ஆட்சி பண்றவர் நீங்க சொன்ன வார்த்தையை சொன்னார்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இது 2. அதாவது ஒரு சாய்ந்த கோபுரம் ஒரு அதிசயமா, அந்த கோபுரத்தை பார்க்க லட்சக்கணக்கான பேர் போறாங்க. நேர நிக்கிற தஞ்சாவூர் கோபுரத்தை பார்க்க அவ்வளவு பேர் வரல. அப்ப 1000 வருஷமா நேர நிக்கிற கோபுரத்தை பார்க்க லீனிங் டவர் ஆஃப் பைசாக்கு போற கூட்டம் இங்க வரல.
திமுகவை கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு அவர் சட்டமன்றத்திற்கு போக பயந்து ராஜினாமா செய்து கருணாநிதி ஓடினார்.
அப்ப என்ன அர்த்தம்னா அவன் அதை ரொம்ப பெருசு பண்றான், நம்ம ரொம்ப இருக்கிறத சுருக்குறோம், நம்ம அதை மாற்றணும்.
அதை நாம பார்த்தோம். அந்த மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எவ்வளவு தின ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வன்கொடுமை நடந்து கொண்டு இருக்கிறது.
இது ரெண்டாவது சொன்னது. மூணாவது இன்னும் ரொம்ப முக்கியமானது, நாங்க 10 வருஷமா இந்த பழைய நூல்களை எல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
21ல ஸ்டாலின் அரசாங்கம் வரும்பொழுது கிரைம் எகென்ஸ்ட் விமன் ஆண்டுக்கு 2000 இருந்தது, இன்னைக்கு 9000 தாண்டி இருக்கு.
இப்ப 8500 புத்தகம் பண்ணியிருக்கோம். இப்ப நிறைய லைப்ரரியை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். காசியில சம்பூர்ணானந்த சாமி கூடுதல் பங்களிக்கிறார்.
அதிலும் 2 மணி நேரத்திற்கு ஒரு இளம் குழந்தை, பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள்.
1,00,000 மேனுஸ்கிரிப்ட், 30,000 அரிய நூல்கள் இருக்கு. அவங்களுக்கு நாம போய் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் 2 ஸ்கேனர் நாங்களே டொனேட் பண்ணி எங்க லைப்ரரியிலையும் வச்சு அவங்க பயிற்சி இப்ப அங்க பண்ணிட்டு இருக்காங்க.
யார் ஆட்சியில? இந்த ஆழத் தெரியாத ஸ்டாலின் அரசாங்கத்தில் திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகள் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய அழிவு சக்திங்கிறது நமக்கு தெரியுது.
நம்ம திருப்பனந்தாள்லையும் தருமபுரத்திலையும் திருவாவடுதுறையிலையும் இல்லாத நூல்கள் இல்லை.
அதனால இந்த தீய சக்தி திமுகவை தமிழக மக்கள் 26 தேர்தலிலே அடித்து விரட்டுவார்கள்.
அதனால நீங்க இப்ப திரும்பவும் மறுபதிப்பு இட முடியாது அப்படின்னு நினைக்கிற பழைய நூல்கள் இருந்தால் அதெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ண எங்கள்கிட்ட கொடுங்க.
இல்லைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்த 52 மாசத்துல 6700 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை வேகப்படுத்துறதுக்கு நாங்க என்ன பண்ணலாம்னு சொல்றேன்.
பெரிய அச்சீவ்மெண்ட். தமிழகம் முதலிடம்.
ஓலைச்சுவடி நீங்க சொல்றீங்க, புஸ்தகம் பண்றீங்களா?
எதுல? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் முதலிடம்.
நான் வந்து பாக்குறேன் சார்.
பெண்கள் வன்கொடுமையிலே தமிழகம் முதலிடம்.
ஏன்னா இப்ப நாங்க வந்து அஞ்சு ஸ்கேனர் வச்சிருக்கோம், அதை இன்னும் 15 ஆக்க போறோம்.
மக்களை காப்பாற்ற தெரியாத காவல்துறை கையிலே வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி அகம்பாவமா பேசினது.
அதுல இப்ப என்ன டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இப்ப புத்தகங்கள் ஸ்கேன் பண்ற வேகத்துல லைப்ரரிக்கு போறது இல்லை.
எப்போவுமே ஆங்கிலத்தில் பழமொழி உண்டு, the pride goes before a fall.
இப்ப தருமபுரம் லைப்ரரியில் நான் எங்கேயும் டிஜிட்டல் லைப்ரரி பார்க்கல.
அழிவுக்கு முன்னால் ஆணவம் செல்லும்னு.
நீங்க எதை டிஜிட்டைஸ் பண்ணிருக்கீங்களோ அதை லைப்ரரி நான் பண்ணி தரேன்.
ஸ்டாலினுக்கு ஆணவம் தெரிஞ்சுதா, அழிவு நிச்சயம்.
எல்லாம் அதற்கு சாமி அனுமதி கொடுக்கணும்.
அவரவர் அவரவர் விருப்பத்துக்கு பேசுறாங்க.
இது என்னுடைய வேண்டுகோள்.
ஆனால் மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள்?
இந்த நிகழ்ச்சியில ஒரு விஷயம், சுவாமிகள்லாம் 60 வயசெல்லாம் கொண்டாடுவாங்களான்னு என்ன ஒருத்தர் கேட்டாங்க.
இந்த ஆட்சிக்கு எதிராக there is heavy anti incumbency, அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு இருக்கு.
இது கொண்டாடுறதுக்காக ஏற்பட்ட நிகழ்ச்சி இல்லை, இது அவர்கள் எல்லாருக்கும் ஆசி கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சி.
அப்போ மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இன்னொன்னு, அவங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம ரொம்ப அடக்கமாக இருந்தோம்னா யாருக்கும் தெரியாது, அதை வெளிப்படுத்தணும்.
தமிழக மக்கள் அங்கே இங்கே வாக்குகளை சிதறடிக்க மாட்டார்கள். யார் இந்த தீய சக்தி திமுக ஆட்சியை நீக்க முடியுமோ, அது யாரால முடியும்?
அதனால சாமி ஆரம்பிச்ச எல்லா நிகழ்ச்சிகளும் இன்னும் 60 வருஷம் தொடரணும். அதுக்கப்புறம் வந்தவங்க அதை பார்த்துக்குவாங்க.
பாரதிய ஜனதா கட்சி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
அது ஒண்ணு. இந்த